இந்த மரம் என்ன அப்படின்னா, இதான் மரத்தை பாருங்களேன், மாமரம் தான். அங்கே பாருங்க எவ்வளவு பிஞ்சுது, சாரி பூ எவ்வளோ பூ விட்ருக்குன்னு. சின்ன ஒட்டு மரத்துல இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக பூ தான். நல்லா அந்த ஒரு பிஞ்சு இருந்துச்சு, அதை பிடுங்கி சாப்பிடும்போது அதை ஒரு டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. இது ஏதோ ஒரு மாம்பழம். அப்புறம் இந்த வாழை ப வாழை மரத்தில் பார்த்தீங்கன்னா வாழை இலை, வாழைப்பூ, வாழைக்காய், வாழைத்தண்டு எல்லாமே. இது வந்து இது என்னமோ ஒரு பழம்னு சொன்னாங்க, பூவம்பழம்னு சொல்லி கேள்விப்பட்டேன். நல்லா இருந்துச்சு. அப்புறம் இங்கேயும் ஒரு வாழை மரம் தான். இந்த தான் வச்ச உடனே இந்த கொய்யா கன்று தான் டப்பு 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 டப்புன்னு தளிர் வந்துருச்சு. இன்னும் ரெண்டு கொய்யா மரம் கூட வாங்கி வைக்கலான்ற அளவுக்கு இந்த வாரம் ஒரு ரெண்டு கொய்யா மரம் வாங்கி வைக்கணும். இங்கே பாருங்க எப்படி வளர்ந்துருக்குன்னு. அப்புறம் இங்கே ஒரு வாழை தான் வச்சுருக்கேன். இது வந்து சப்போட்டா மரம். இதுவுமே நல்லா அந்த இது வைக்க ஆரம்பிச்சிருச்சு, இலையெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த எதுக்கு இவ்வளோ செடி அப்படின்னா, பின்னாடி வந்து தட்டாங்காய் போட்டிருக்காங்க, அதனால வந்து அந்த செடிகள்லாம். இங்கேயும் வாழை மரம் ஒரு அஞ்சு வாழை கன்று வச்சுருக்கேன். இது வந்து திருநெல்வேலியில் இருக்கும்போது எல்லா வீட்லேயுமே மேக்ஸிமம் பலா மரம் இருக்கும். நானும் இந்த பலா மரம் தான் வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா எலுமிச்சை, எலுமிச்சம்பழம் சொல்லவா வேணும். கோயிலுக்கு போனாலும் சரி, சமையலுக்குனாலும் சரி, எல்லாத்துக்குமே லெமன் வந்து நம்மளுக்கு தெரியும். லெமன் இலையில கூட டீ போட்டாலும் செம்மையாக இருக்கும். அங்கே ஒரு முருங்கை காமிச்சிருந்தேன்ல, இங்கே முருங்கையை பாருங்கள், இதுலையும் எப்படி பூவெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு. குட்டி ஒன்று இப்போ தான் வச்சது, ரெண்டு வாரம் இருக்கு வச்சு எப்படி கா பூவெல்லாம் வந்திருக்குன்னு. ஆனால் நாங்கள் வச்சது எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா காய் பூவும் பிஞ்சுமா இருக்குது. இதே மாதிரியே எங்கள் வாழ்க்கையும் பூ போல் மலர்ந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கடவுளை தான் வேண்டுறேன். கடவுள் வந்து என்ன எங்களுக்கு கொடுக்குறாரோ அதை வந்து கொடுக்கட்டும். ஓகேங்க, பாய்ங்க.